அன்பு அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு காரியமா தான் இன்னைக்கு பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்த அன்பை வந்து இன்னைக்கு உண்மையா ஒருத்தங்க காட்டுறாங்க அப்படின்றத வந்து பாக்குறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. உண்மையான அன்பு அப்படின்றது இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பார்க்க முடியல. இவங்க வந்து உண்மையாதாங்க அன்பா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம நிறைய இடங்கள்ல அதை ஃபீல் பண்ண முடியல. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து உண்மையா அன்பா இருந்தாங்கன்னா நம்மளுக்கே ஒரு டவுட் ஆயிடுது, உண்மையாவா இதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு, உண்மையா அன்பா அன்பா இருக்கக்கூடியவங்களை பார்த்தே பல வருஷம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற மாதிரி கூட நம்ம சம்டைம்ஸ் நம்மளுக்கு தோணிடும். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த உண்மைத்தன்மை அப்படின்றது, அன்புல உண்மைத்தன்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. யாராவது ஒருத்தங்க அவங்கள வாலண்டரியா வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து அதை நம்ப முடியல. எப்படி நடக்கும் இது, இது எப்படி பாசிபிள், இது வந்து வாய்ப்பே இல்லையே, ஏன்னா இப்படிப்பட்ட நபர்களே இன்னைக்கு இல்ல அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பாசிபிளே கிடையாது, எப்படி இவங்க ஹெல்ப் பண்றாங்க, இது எப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நம்ம நிறைய டைம்ல யோசிச்சுட்டு இருப்போம். இது உண்மையான அன்பை வந்து பாக்குறது அப்படின்றது எனக்கு ரொம்ப ரேரான ஒரு காரியம் தான். ஆனாலும் இந்த அன்பு அப்படிங்கும்போது ஒரு காம்ப்ளிகேஷனான ஒரு விஷயம் தான். இந்த உலகத்துல இந்த உலகம் வந்து அப்படிதான் இயங்கிட்டு இருக்குது. சோ அன்பா இருக்கிறது அப்படின்றது இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமா இருக்குது. பட் இன்னைக்கு வந்து நம்ம அந்த அன்பை வந்து உண்மையா காட்டணும் அப்படின்றதும் நமக்கு மேல ஒரு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கொஞ்ச நேரம் நல்லா பேசிட்டு இருக்கிறாங்க, அதுக்கப்புறமேட்டு வேற மாதிரி பேசுறாங்க, நமக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க, பக்கத்துல இப்ப வேற இடத்துக்கு போனாங்க வேற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி நிறைய இடங்கள் நம்ம பார்க்க முடியுது. அதனால அன்பை வந்து நம்ம ருசிக்க முடியல. உண்மையான அன்பை வந்து நம்ம தேடிட்டு தான் இருக்கிறோம். ரீசெண்டா ஒரு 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 வார்த்தையை படிச்சேன். என்ன அப்படின்னா, பணம் பொருள் எல்லாம் பெருசா முக்கியம் இல்லைங்க, உண்மையா நேசிக்கிறவங்களும் கடைசி வரைக்கும் நம்மளை விட்டு கொடுக்காதவங்களும் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. கரெக்ட் தான். இது வந்து எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதெல்லாம் வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தா நல்லா இருக்குமே, இப்படிப்பட்ட ஒருத்தங்க இருந்தா நல்லா இருக்குமே. இது உண்மையான ஒரு விஷயமும் கூட. இன்னைக்கு பணம் காசு எவ்வளவு கொடுத்தாலும் அன்பா இருக்கக்கூடிய ஒரு நபர் இருந்தா அப்படின்னாக்கி இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு விஷயமாவே தெரியாது. இது நிறைய பேர் வந்து உண்மை அப்படின்ட்டு நிரூபிச்சு காட்டின ஒரு விஷயமும் கூட. சோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த அன்பை தேடி ஓடுறது அப்படின்றது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாயிடுச்சு. நிறைய பேர் வந்து யாராவது அன்பா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து ச யாரும் அன்பாவே இருக்க மாட்டேன்றாங்களே அப்படிங்கிற ஒரு ஒரு கூட்டத்தாரும் இருக்கதான் செய்யறாங்க. சோ இவர்களுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னொன்னு, என்ன யாரும் உண்மையா நேசிக்கல அப்படின்றதையும் தாண்டி நான் உண்மையா தான் இருக்கிறேனா அப்படின்றதையும் நான் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியம். நான் உண்மையா தான் இருக்கிறேனா, அவங்கள சொல்றேன் கரெக்ட், நான் எப்படி இருக்கிறேன், நான் என்ன, நான் கரெக்டா இருக்கிறேனா, பெர்ஃபெக்டா இருக்கிறேன்னா, என்னுடைய டைம் வந்து நான் கரெக்டா ஸ்பெண்ட் பண்றேன்னா, நான் வந்து மற்றவங்களை ஒழுங்கா நேசிக்கிறேனா அப்படின்றத நம்ம இன்னைக்கு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாமே. மற்றவங்களை சொல்றோம்ல, மற்றவங்க வந்து என்ன நேசிக்கவே மாட்டேன்றாங்க, தேவைக்காக தான் நேசிக்கிறாங்க, எனக்கு தேவைப்படும் போதுதான் அவங்க வராங்க போறாங்க அப்படின்னு மற்றவங்களை நம்ம வந்து குறை சொல்ற மாதிரி சொல்றோம் இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, என்னுடைய நிலைமை என்ன, நான் எப்படி இருக்கிறேன், நான் மற்றவங்களை வந்து கரெக்டா நேசிக்கிறேனா, மற்றவங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் இருக்கிறேனா அப்படின்றதையும் நான் வந்து செக் பண்ணிக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயம்.
இன்னைக்கு நிறைய பேர் வந்து மற்றவங்களே சொல்லிடுறாங்க, அவங்க சரியில்லைங்க, அவங்க ஒழுங்கா இல்லை, அவங்க வந்து பெர்ஃபெக்டா இல்லை, அவங்க சரியா இல்லை அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்றதையும் நான் வந்து செக் பண்ண வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு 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 தன்மை உண்டு. இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய பேர் வந்து அதை கடவுள்னு சொல்றாங்க, நிறைய பேர் பிரபஞ்சம்னு சொல்றாங்க. பட் ஈவன் அந்த கடவுளுடைய அமைப்பே அப்படிதான், ஆண்டவருடைய அமைப்பே அப்படிதான். என்ன இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுது அப்படின்னா, உண்மையான மனிதர்களை தேடி உண்மையான காரியங்கள் வரும் அப்படின்ட்டு. அப்போ சம்டைம்ஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, யாருமே உண்மையா இருக்க மாட்டேன்றாங்க, இவங்க உண்மையா இல்ல, இவங்க வந்து என்ன உண்மையா நேசிக்கல, உண்மையா அன்பு கூறல அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒருவேளை நீங்க உண்மையா இல்லையோ அப்படின்றதையும் நம்ம செக் பண்ண வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா நம்ம உண்மையா இருந்தோம் அப்படின்னா உண்மையான காரியங்கள் நம்மளை தேடி வரும் அப்படின்ட்டு இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயத்தை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன்னாடி வைக்குது. எப்படி அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்ய போறோம் அப்படிங்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்களே, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அப்படின்ட்டு. அது எதேச்சியா நடந்ததுல இல்ல, நிறைய பேருக்கு அது நடக்குது. நிறைய பேர் வந்து அதை வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எனக்கு இப்படிலாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக போகலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணி போகும்போது, நான் வந்து பத்து கிலோமீட்டர் தாண்டி தான் அவங்கள பார்க்க வேண்டியது. பட் அவங்க முன்னாடியே வந்து நிக்காங்க, பத்து கிலோமீட்டர் முன்னாடியே வந்து என்னை எதேச்சியா பாக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. சிலவங்களாம் சரி ஒரு ஃபோன் பண்ணணும் ஃபோன் பண்ணணும் ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருப்பீங்க, எதேச்சியா அவங்களே ஃபோன் பண்ணிடுவாங்க, நான் உங்களுக்கே ஃபோன் பண்ண நினைச்சிட்டு இருந்தேன், நீங்க எப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆழமா எதை நம்புறோமோ, ஆழமா எதை வந்து நம்ம வந்து உண்மையா அது மனசுல எதை நினைச்சிட்டே இருக்கிறோமோ அது வந்து நமக்கு வந்து நடக்கும் அப்படின்ட்டு. இதுதான் வந்து பிரபஞ்சத்துடைய ஒரு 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 செட்டப் அதுதான். சோ அப்படி இருக்கும்போது நான் உண்மையா இருக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா, எனக்கு வந்து உண்மையா இருக்கணும், எனக்கு உண்மையா இருக்கிறவங்கள தான் பிடிக்கும், எனக்கு உண்மையா தான் இருக்கணும், என்னை நேசிக்கிறதா இருந்தா உண்மையா நேசிங்க, உண்மையா இருங்க, ட்ரூத்ஃபுல்லா இருங்க அப்படின்ட்டு நம்ம வந்து அதையே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, அப்படிப்பட்ட நபர்கள் ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மளை வந்து ஈர்த்து கொள்வார்கள் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஆனா அந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுடைய லைஃப்ல வந்து அது ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கும்போது ஒருவேளை யோசிக்க வேண்டியது இருக்குது, உண்மையா நீங்களும் உண்மையா தான் இருக்கிறீங்களா அப்படின்ட்டு. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, என்ன, நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா உண்மையான மனிதர்கள் உங்களை தேடி வருவாங்க. நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா உண்மையான காரியங்கள் உங்களை தேடி வரும். நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அதுதான் நீங்க, அதுதான் வந்து உங்களை சுற்றி நடக்கக்கூடிய காரியம் அப்படின்றத நீங்க வந்து புரிஞ்சுக்கோ. இது சும்மா சொல்லல, இது வந்து சும்மா உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காக அப்படிலாம் கிடையாது. இது உண்மையான ஒரு ஸ்டேட்மெண்ட். நிஜமாவே இப்படி வந்து ஒரு விஷயம் இருக்குது, நிஜமாவே இது வந்து ப்ரூஃப் பண்ணிருக்கிறாங்க. இது வந்து சும்மா வந்து யாரோ ஒருத்தவங்க போன போக்குல எழுதிட்டு போனது இல்ல, யாரோ ஒருத்தவங்க சும்மா உங்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக சொன்னதில்ல, உண்மையான ஒரு காரியம். இந்த பிரபஞ்சத்துக்கு அப்படி ஒரு ஒரு விஷயம் இருக்குது. பிரபஞ்சத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து அப்படியே ஆக்கிரமிச்சிருக்கும். நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த செடி வளர்றதுக்கு, செடி வளரும் போது அந்த வளர்ற செடி வந்து அஹ் அதுக்கான இடத்த தேடி போகும். நீங்க பாத்திருப்பீங்க, அஹ் நீங்க சன்லைட் இல்லாத இடத்துல செடியை வச்சு பாருங்களேன், ஒரு வீட்டுக்குள்ள செடி வைங்க, பக்கத்துலயே சன்லைட் வருதுன்னா அந்த செடி எப்படியாவது முட்டி போது அந்த சன்லைட்டை தேடி போய் அது அழகா வளர்ந்துரும். நம்ம யூஸ்வலா நினைக்கும் போது செடி வந்து நேரா தானே வளரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இதானே இயல்பு, நேரா வளர்றது. ஆனா செடிக்கு சன்லைட் இல்ல, சன்லைட் வந்து வேற எங்கேயோ தான் இருக்குன்னா அந்த செடி நேரா வளராம அந்த சன்லைட்டை நோக்கி வளர்ந்து அதுக்கப்புறமேட்டு நேரா வளரும். அப்ப அதுக்கான விஷயத்த வந்து அது தானாவே ஈர்த்து கொள்ளும். சோ இதே மாதிரிதான் பிரபஞ்சமும் நாமும், நீங்களும் பிரபஞ்சமும் அப்படிதான். அப்ப நீங்க சரியா இருப்பீர்களானால் அதுக்கேற்ற மாதிரியான நபர்களை வந்து உங்ககிட்ட இந்த பிரபஞ்சமே ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வரும். அப்ப ஏங்க என்னுடைய வாழ்க்கையில உண்மை இல்லாதவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்களும் எங்கேயோ உண்மை தன்மையை மிஸ் பண்ணிருப்பீங்க. உங்களை குறை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, ஆனா இதுதாங்க உண்மை. இன்னைக்கு நிறைய பேர் வந்து மற்றவங்களே பழி போட்டு போயிடுறாங்க, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை அப்படின்ட்டு. நான் சரியா இருக்கிறேனா அப்படின்ட்டு ஒரு தடவை நீங்க செக் பண்ணி பாருங்க. நீங்க உண்மையா இருப்பீர்களானால், நீங்க சரியா தான் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அப்படிப்பட்ட நபர்கள் வந்து உங்களை வந்து ஆக்கிரமிச்சுக்குவாங்க, உங்களை விட மாட்டாங்க. நீங்க வந்து அப்படிப்பட்ட நபர்களாய் நீங்க மாறிட்டீங்க அப்படின்னா உங்களை தேடி வருவாங்க ஆட்கள். நீங்க தேடி வந்து உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட அன்பா இருக்கணும், உங்களை நேசிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் தேடி ஓடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால நீங்க உண்மையா இருங்க. உண்மையா இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. உண்மையா இருக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. அட்லீஸ்ட் ஒருத்தர் இருந்தாக்கி ஒருத்தர்கிட்டயாவது நீங்க உண்மையா இருங்க. அதை நீங்க நீங்களே பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இன்னொருத்தங்க என்கிட்ட உண்மையாவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நமக்கு தோணாது. இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கும் தோணும். ஆக்சுவலி இது நான் ஏதோ ஸ்டேட்டஸ்ல தான் பார்த்தேன். எனக்கு வந்து பணம் பொருள் எல்லாம் தேவையில்லை, உண்மையான அன்பு காட்டுறவங்க கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காதவங்க இருந்தா போதும் அப்படின்ட்டு. அதை நீங்க செய்யுங்க. நீங்க வந்து அதை அப்படி முக்கியப்படுத்தி பாருங்க. உங்களுக்கு வந்து பணம் பொருள் எல்லாம் நீங்க வந்து பெருசா மீன் பண்ணாம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரியான ஆட்கள் வந்து உங்களை வந்து சேருவாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது இல்லாம எனக்கு வந்து சரி யாருமே என்னை நேசிக்கலைங்க, யாருமே என்னை பிடிக்கலங்க, யாருமே என்னை கண்டுக்கலங்க அப்படின்ட்டு தயவு செஞ்சு இது வந்து குறையா சொல்லாதீங்க. இது குறை சொல்ற விஷயம் கிடையாது, இது குறை சொல்ற மாதிரியான ஒரு காரியமும் கிடையாது. இதை நீங்க உண்மையா நம்புங்க, உண்மையா நீங்க இருங்க. அப்படி அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உண்மையான மனிதர்கள் வந்து உங்களை வந்து சேருவாங்க. ஒரு கதை படிச்சேன், நீங்களும் படிச்சிருப்பீங்க, சின்ன வயசுல நான் படிச்ச கதை. ஒரு எறும்பு, ஒரு மனுஷன். அந்த எறும்பு வந்து ஆத்துல வந்து தத்தளிச்சிட்டு இருக்குது. இவர் வந்து அந்த எறும்பு அப்படி கையில தூக்குறாரு. தூக்கி அதை வந்து கரையில விட்டுறலாம் அப்படின்ட்டு போறாரு. அந்த எறும்பு கடிச்சிருச்சு, தட்டி விட்டுறாரு. கடிச்சது வலி தானே, தட்டி விட்டுறாரு. திரும்பவும் மனசு கேட்காம அந்த எறும்பை திரும்பியும் தூக்குறாரு. தூக்கிட்டு கரைக்கு எடுத்துட்டு போலான்றாரு. திரும்பியும் அந்த எறும்பு வந்து கடிக்குது, தட்டி விட்டுறாரு. திரும்பவும் இது திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்குது. கடைசி வரைக்கும் அவர் கரை சேர்த்த பாடு இல்லை. கரையில இருந்து ஒருத்தர் பாத்துட்டு இருக்காரு, ஏன்பா அதுதான் த- கடிச்சுக்கிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப எதுக்காக அதை ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவரு பதில் சொல்றாரு, எறும்புடைய நேச்சர் வந்து கடிக்கிறதுங்க, அது கடிக்குது. இன்னொன்னு அதோடைய நேச்சரை அதுவே இழக்காம இருக்கும் பொழுது உதவுறது என்னுடைய நேச்சர், நான் எப்படி இழந்துட முடியும், அதுக்கே அவ்வளவு இருக்குன்னா அப்ப எனக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்ட்டு அவர் திரும்ப திரும்ப அதை ஹெல்ப் பண்றதை வந்து அவர் வந்து முக்கியப்படுத்திட்டு அது வந்து கடிச்சாலும் பரவாயில்லைங்க, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த மாதிரி உண்மை தன்மையா இருங்க. அவங்க உண்மை இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, நான் உண்மையா தான் இருப்பேன். இன்னைக்கு நிறைய பேர் வந்து நான் கண்ணாடி மாதிரிங்க, நீங்க என்ன காட்டுறீங்களோ அதான் நான் காட்டுவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து நல்ல உறவுகளை இழந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதுதான் சொல்ல முடியும். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அவங்க உண்மையா இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க உண்மையா இருங்க. அதுக்காக லைஃப் லாங் அவங்களை வச்சுட்டு இருக்கணும்னு நான் சொல்ல வரல. அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன்ல உண்மையா இல்லைன்னு தெரியுது, ஓகே, அதோட முடிச்சுக்கலாம், பரவாயில்ல. ஆனால் அவங்க உண்மையா இல்ல அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் நீங்க உண்மைத்தன்மையை இழந்துடாதீங்க. நீங்க உண்மையா இருங்க. நீங்க உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல, நீங்க உங்களுடைய அன்புல, நீங்க உங்களுடைய காரியங்களை வந்து உண்மையா இருங்க. அவங்கள மாதிரியே நீங்க இருக்கணும் அப்படின்லாம் இல்ல. அவங்க உண்மை இல்லாம இருந்துட்டு போட்டும், நீங்க உண்மையா இருங்க. இந்த உண்மை தன்மையை பார்த்து பிரபஞ்சமே வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க்கை ஒரு தடவை தான், அதை சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு, இந்த மாதிரி உண்மை இல்லாத நபர்களை நினைச்சு வருத்தப்படுவதற்கு அல்ல. வாழ்க்கை வாழ்வதற்கு, இந்த மாதிரி உண்மை இல்லாத நபர்களை நினைச்சு வருத்தப்படுவதற்கு அல்ல.